ராமலிங்கா. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூரண அருளை பெற்ற சற்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் பெருமான் இறை இன்ப குழைவு இரண்டாவது பாடலில் கருவிற் கலந்த துணையே, என் கனிவில் கலந்த அமுதே, என் கண்ணீர் கலந்த ஒளியே என்கின்றார். என் கண்ணீர் கலந்த ஒளியே. நம் பெருமான் பிற உயிரின் துன்பம் கண்டபோதாயினும் கேட்டபோதாயினும் பெருமான் எவ்வளவு துன்பம் அடைந்தார் என பிள்ளை பெருவிண்ணப்பம் 133 பாடல்கள் நமக்கு தெளிவாக்குகிறது. இவ்வாறாக நம் பெருமான் கண் கலங்க கலங்க கல்லாய மனம் கரைந்து பொன்னொழி கூடியது. பொன்னொழி கூட கூட ஜீவனில் எவ்விதமான பேதமற்று எல்லா உயிரும் தம்முயிராக எண்ணக்கூடிய ஒருமை உணர்வும், ஒருமை உணர்வு வந்தவுடன் ஆன்மா நெகிழ நெகிழ ஊற்றலும் கண்ணீர் அதனால் உடம்பு நனைய நனைய இவர் செயலனைத்தையும் அருள் ஒளியால் கண்டதால் இவர் கண் அருள் ஒளி பெற்று அண்ட கோடி முழுதும் காணும் கண்கள் எய்தினார் என மெய்யருள் வியப்பு பாடல் உறுதி செய்கிறது. என் கருத்திற் கலந்த களிப்பே. இவர் கருத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ வேண்டும் என எண்ணியதோடு மட்டுமல்லாமல் தருமசாலையை பெருமான் நிறுவி செயல்பட்டார். அவர் செய்த அன்னவிரயம் அவருக்கு பேரின்பத்தை வழங்கியது.
காலையிலே எந்தனுக்கு கிடைத்த பெரும் பொருளே, என் கருத்தே, என் கருத்தகத்திற் கனிந்த நறுங்கனியே என்கின்றார் நம் பெருமான். என் உருவிற் கலந்த அழகே, அகவலில் அருளே நம்மியல், அருளே நம்முரு, அருளே நம் வடிவாம் என்ற சிவமே என்கின்றார். ஆக இறைவனின் உரு தயவாகிய தனி பெருங்கருணை. அந்த உருவை நம் பெருமான் பெற்றுவிட்டார். அதனால்தான் என்னை ஏறா நிலைமிசை ஏற்றியது தயவுதான் என்கின்றார். என் உயிரிற் கலந்த உறவே, அதாவது ஆன்மா ஒளி இயக்கம், உயிருக்கு உயிர், ஜீவன் காற்றின் இயக்கம் உயிர். இந்த இரண்டையும் உயிர் உயிருக்கு உயிராக நின்று இயக்குவது ஆன்ம சிற்றணு ஒளிவடிவனாகிய இறைவன். இந்த ஆன்ம சிற்றணு ஒளிவடிவனாகிய இறைவன் இயக்க பரமாத்மாவில் நின்று ஜீவன் இயங்குகிறது. இதனை தான் நம் பெருமான் ஜோதியுள் ஜோதியுள் ஜோதி என்பார். ஆக அப்படிப்பட்ட இறைவன் இவருக்கு எப்படி உறவானார்? இவருடைய காற்றின் இயக்கமாகிய எண்ணம், நினைப்பு, செயல் யாவும் பசித்த இலைகளின் பசியை போக்கிய பரோபகார செயலால் இவருக்கு ஆற்றல் கூடியது. இந்த ஆற்றல் பூரணமானதால் இறைவனின் உபகார சக்தியாகிய அருட்சக்தி எனும் தயவு பேராற்றல் கூடியதால் இறைவன் இவருடைய கலந்தார், உறவானார். தன்னையே தழுவுறும் தரம் சிறிதும் அறியா என்னை தழுவிய என் உயிர் உறவே எனவும், மனக்குறை நீக்கினல் வாழ்வழித்து என்றும் எனக்குறவாகிய என் உயிர் உறவே என்கின்றார் நம் ஐயா அகவலிலே. என் உணர்வில் கலந்த சுகமே, உடம்பில் உச்சி முதல் உள்ளாங்கால் வரை இரத்த ஓட்டத்துடன் இருந்தால் உணர்வு உள்ளது. இரத்த ஓட்டம் நின்றால் உணர்வு அற்று போயிடும். நம் பெருமான் அன்பு எல்லா உயிரிடத்தும் காட்டியதால் அது அருளாகி அந்த அருள் இறை உணர்வாகி இரத்தம் அனைத்தும் உள்ளுருவிட சுக்கிலம் உறந்திடை பந்தித்து ஒரு திரளாயிட இறை உணர்வு இவர் உடலில் கலந்து சுகமாயிற்று. என்னுடைய ஒருமை பெருமானே, இறைவன் எல்லா உயிரிலும் நீக்கமர ஆன்ம சிற்றனும் ஒளிவடிவாய் உள்ளார் என்பதை உயிரெல்லாம் பொதுவில் உளம்பட நோக்குக செய்யறலாம் விடுகன செப்பிய சிவமே எனவும், இலகு சிதக சபதமாய் பரமகாச இயல்பாய் இணை ஒன்றும் இல்லாதாய் அழகில் அறிவானந்தமயமாகி உள்ளார் எனவும் பெருமான் கண்டதால் நம் பெருமான் ஆண்மைநேய ஒருமைப்பாட்டுரிமை கொண்டு ஜிவகாருண்ய ஒழுக்கத்தால் இறைவனை கண்டார், கலந்தார், கனிந்தார். அதனால்தான் என்னுடைய ஒருமை பெருமானே என்கின்றார். தெருவிற் கலந்து விளையாடும் சிறியேன் தனக்கே மெய்ஞான சித்தியளித்த பெருங்கருணை அரசே என்கின்றார்.
தேவாதி தேவன் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர். அவர் நம் பெருமானை உரைநடை பகுதி 569வது பக்கம் குமார பருவத்தில் என்னை கல்வி பயிற்றும் ஆசிரியரை அன்றி என் தரத்தில் பயின்று அரிதற்கு அரிதாகிய கல்வி பயிற்சியின் உள்ளகத்தையே பயிற்றுவித்து அருளினீர் என்கின்றார். ஆக சின்ன குழந்தைகளை இறைவன் இவரை ஆட்கொண்டு ஓதாது உணரச் செய்துவிட்டார். அதனால்தான் அருள்விளக்க மாலை 98ஆம் பாடலில் இருந்த இடம் தெரியாது இருந்த சிறியேனை எவ்வுலகில் உள்ளவரும் ஏத்திட மேல் ஏற்றி அருந்தவரும் அயன் முதலாம் தலைவர்கள் உள்ளத்தே அதிசயிக்க திரு அமுதம் அளித்த பெரும் பதியே என்கின்றார். காரணம், ஜிவகாருண்ய ஒழுக்கத்தால் தான் எல்லா நிலையும் பெற்று தந்தது என உறுதிபட கூறுகிறார். உலக உயிர் திரளலாம் மருவி கலந்து வாழ்வதற்கு தருணம் இதுவென்று. திரளலாம் அதாவது கூட்டம், இந்த மானிட கூட்டம் யாவும் இதனை ஏற்றுக்கொண்டு வாழ்வதற்கு கிடைத்த தருணம் இப்பதான். காரணம், இதுவரை தன்னை காட்டாத சித்தர்களுக்கு காற்றின் இயக்கமாகிய மந்திர உச்சாடனம் செய்து அருநிலை எழுநிலை வழங்கி முத்தி நிலை சித்தி நிலை வழங்கினார். ஆனால் இந்நிலையை பெற்றவர் மீண்டும் பிறந்து விவகாரண்யம் செய்து மேல் வீட்டு சாவியை கீழே பெற்று போனால்தான் கதவு திறக்கும். இல்லைன்னா முன்னும் பின்னும் காத்திருந்து மீண்டும் திரும்புவார்கள் என்கின்றார் நம்மையா. சான்றாக பாரிடம் வானிடம் மற்றும் இடம் பற்றிய சித்தர்கள் முத்தர்கள் சேரிடமாம் இது பாரின் என்கின்றார். அதுபோல் விஞ்ஞான உலகில் காற்றின் இயக்கம் மட்டும்தான் கண்டனர். ரேடியோ, தந்தி போன்ற எண்ணற்ற கருவிகள். ஆனால் இன்று காலமும் நியதியும் காட்டி எவ்வுயிரையும் தழைக்கச் செய்யும் இறைவன் தன்னை சிதம்பர ராமலிங்க வள்ளலார் மூலம் வெளிப்படுத்தியுள்ளார். எவ்வாறெனில், அறிவு வழங்கிய ஜீவர்களுக்கெல்லாம் ஜீவகாருண்ய ஒழுக்கமே கடவுள் வழிபாடு. நான் காட்டிய பாதை என்னை அடையக்கூடிய பாதை என உறுதிப்படுத்தி உலக உயிர்கள் அனைத்தும் துன்பிலா இயலளித்து என்னை எண்ணி அனைத்து பெற்று வாழும்படி அவர் துறை இது, வழி இது, துணிவிது, நீ செய்யும் முறை இது என தெளிவாக பெருமான் மூலம் கூறிவிட்டார். அதனை நாம் விளங்க 5818 திருவருட்பா பாடல்கள், உரைநடை பகுதி, ஜீவகாருண்ய ஒழுக்கம் 3 பகுதி மற்றும் அகவல், திருமுகங்கள், விண்ணப்பங்கள் என தன் அக இறை அனுபவம் யாவும் வழங்கி நாம் மேலேற வழிவகை செய்து உள்ளார். பிறவி பெருங்கடல் நீந்த நாதமாகிய மனதின் செயல்பாடு ஜீவகாருண்யம் செய்து விந்துவாகிய ஆன்மாவுடன் கூடினால் மரண பெருவாழ் பெற்றுவிடலாம் என உறுதி கூறி அவர் 31,874 நிலை அடைந்து காட்டியுள்ளார். இவை யாவும் பறை என்று சப்தம் இயற்றும் வாத்தியம். நான் என் வாயே பறையாக கொண்டு வெளிப்பட கூறுகிறேன்.
அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் கருணையால் நான் பெற்ற பேரறிவு என்கின்றார். இன்று விஞ்ஞானம் ஏன்றாய் செயலி மூலம் நாம் பார்க்கலாம், கேட்கலாம். அதுபோல மெய்ஞானமும் பூரணமாக வெளிப்பட்டு விட்டது. நாம் ஜீவகாரணம் செய்து பாடுபட்டால் அந்நிலையை அடையலாம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ராமலிங்காபயம். திருச்சிற்றம்பலம்.